பற்றி எரிந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை மீது திருப்புவதற்கான ஒரு போராட்ட வடிவம் தான் நாளைக்கு நடைபெற இருக்கின்ற ஹவுஸ் டு ஹவுஸ் பந்த் என்று நான் கூறுகிறேன். நல்ல சொகுசு பஸ்ஸில் அவர் உக்காந்துக்கிட்டு போகிறார். அவர் கொஞ்சம் தூரம் தான் நடக்கிறார், மற்றபடி பஸ்ஸில் தான் உட்காந்துட்டு போகிறார் அவர்.
இல்ல அண்ணாமலை ரெப்ளிகா மாதிரி இல்லையா?
ஆ, அதே தான், எல்லாமே காப்பி அடிக்கிறது தானே, எல்லாமே காப்பி தான், யாருமே ஒரிஜினல் கிடையாது.
அண்ணாமலோட ரெப்ளிகா என் மண் என் மக்கள்.
எடப்பாடி முதலமைச்சராவதில் திமுகவுக்கு எவ்வளவு கோபமும் எதிர்ப்பும் இருக்கிறதோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாக அண்ணாமலைக்கு இருக்குது. 200 பேர், 300 பேர், 500 பேர் விலகி திமுக அண்ணா திமுகன்னு கொத்து கொத்தா கொத்து கொத்தா சேர்ந்துக்கிட்டே இருக்கான். 3 நாள் முன்னால் விழுப்புரத்தில் பாமகலேருந்து விலகி 250 பேர் நிர்வாகிகள் உட்பட சேர்ந்தாங்க. அவங்க அமித்ஷா வந்து தேமுதிக வேணான்னு சொல்லிட்டாருன்னு தகவல் ஒரு தினா போட்டு அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, அவங்கள உள்ளே இழுத்துக்கிறதால நமக்கு நஷ்டம்தான். இந்த போராட்டம் மிக முக்கியமான போராட்டம்,
ஏன்னா பல இடங்களில் பணியாளர் பற்றாக்குறையும் நிறைய இருக்கு.
மிகப்பெரிய அளவில் இருக்குது. மத்திய அரசுலையும் இருக்குது, மாநில அரசுலையும் இருக்குது. Both state and central governments. மத்திய அரசு ரொம்ப மூர்க்கத்தனமாக அதை நடந்துகிட்டு இருக்குது.
Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வர்சஸ் திமுக தான் தமிழ்நாடு அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருந்திருக்கு. இப்போ தாவைக்காவும் வந்திருக்கு. தவெக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக திமுகவோட கூட்டணியை அனௌன்ஸ் பண்ண உடனே அந்த ஒரு மீன்வெல் கேப்புக்குள்ள அதிமுகவோட பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்கார். மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிச்சிருக்கு. எடப்பாடி அவர்களோட சுற்றுப்பயணம் வனபத்திரகாளியம்மனோட தரிசனத்தோட ஆரம்பிச்சிருக்கார். அது ஆசியோடவா தரிசனத்தோடவான்னு சொல்லிட்டு பல முரண்பாடுகள் இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதான் அவர் இப்போ ரோட் ஷோ ஸ்டாலின் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தின புது கான்செப்ட் ரோட் ஷோ. தேசிய அளவில் நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி பண்ணதை தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆரம்பித்தார். 10 வருஷத்துக்கு முன்னால் நமக்கு நாம திட்டம் மூலமாக நடைபயணம் போனார். ஆனால் இந்த முறை வந்து ஜெயித்த பிறகு வந்து இப்போ ரீசெண்டாக அந்த சாலைகளில் நடந்து போய் இல்லை வாகனத்தில் பயணித்து மக்களை சந்திக்கக்கூடிய அந்த மோடியோட கான்செப்ட் ரோட் ஷோவை இப்போ ஸ்டாலினும் கையில் எடுத்திருக்காரு. எலெக்ஷன் நேரத்தில் மட்டும்தான் அதை மோடி பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ எல்லாரும் பல தலைவர்கள் வந்து நான் எலெக்ஷன் டைம்லேயே அதை பண்ணுறாங்க. இன்னும் 8-9 மாதத்தில் நமக்கு கரெக்டாக ஏப்ரல் மேலே எலெக்ஷன், சரியாக இன்னும் 9 மாதத்தில் எலெக்ஷன் வர இருக்குது. அதுக்கு முன்னால் இப்போ ஓரணியில் தமிழகம்னு ஏற்கனவே தெரு தெருவா ஸ்டாலின் போக ஆரம்பிச்சிருக்காரு. அதோட ஒரு நீட்சியாக அதனுடைய எதிரொலியாகத்தான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் என்ற இந்த பயணம். அதில் ஒரு நல்ல லக்ஸூரியஸ் பஸ்ஸு, நல்ல சொகுசு பஸ்ஸில் அவர் உக்காந்துக்கிட்டு போகிறார். அவர் கொஞ்சம் தூரம் தான் நடக்கிறார், மற்றபடி பஸ்ஸில் தான் உட்காந்துக்கிட்டு போகிறார் அவர்.
இந்த அண்ணாமலோட ரெப்ளிகா மாதிரி இல்லையா?
ஆ, அதே தான், எல்லாமே காப்பி அடிக்கிறது தானே, எல்லாமே காப்பி தான், யாருமே ஒரிஜினல் கிடையாது.
அண்ணாமலோட ரெப்ளிகா என் மண் என் மக்கள்.
ஒன்றை பார்த்து தான் ஒன்று வருது. இவங்களை பார்த்து அவங்க காப்பி அடித்தாங்க, அவங்கள பார்த்து இவங்க காப்பி அடித்தாங்கன்னா அது அந்த வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது. ஆக்சுவலாக எலெக்ஷன் டைமில் தான் ரோட் ஷோ இருக்கும். இப்போ நான் எலெக்ஷன் டைம்லேயும் வர ஆரம்பிச்சிடுச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைமில் மோடி சென்னையிலேயே பாண்டி பஜாரில் ரோட் ஷோ போனார். அந்த மாதிரி தான் இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மக்களை சென்றடையக்கூடிய ஒரு கேம்பெயின், தேர்தல் பிரச்சாரம் தான். ஒரு பக்கம் ஸ்டாலின் தொடங்கிட்டார், இன்னொரு பக்கம் எடப்பாடி தொடங்கியிருக்கார். அவங்க கூட்டணி கட்சிகள்லாம் நேற்று நயினார் நாகேந்திரன், முருகன் எல்லாம் வந்து பேசிட்டு போனாங்க, வாழ்த்திட்டு போனாங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போனாங்க. அண்ணாமலை வரல, கோயம்புத்தூர் பகுதின்றதுனாலே அண்ணாமலை வரல. கவனிக்க வேண்டியது யார் வரலன்றது தான். அண்ணாமலையோட பாத யாத்திரைக்கு கட்சியை பலப்படுத்துறதுக்கு போகும்போது ஆர்பி உதயகுமார் மேடையில் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் நடந்து போகும்போது அண்ணாமலை ஏடாகூடமாக பேசினதால தான், அதிமுகவை பற்றி பேசியதால் தான் கட்சி உடஞ்சுது. இன்றைக்கி எடப்பாடியோட பயணத்தில் பிஜேபி தலைவர்கள், மாநில தலைவரும் மத்திய மந்திரியும் போய் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. போக ஆரம்பிச்சிருக்கார் அவர். இப்போ என்ன பேசுவார், என்ன முதல் ஃபேஸ் ஒரு 15 நாள் வருது போல், அங்கே ஆரம்பித்து விழுப்புரத்தில் முடிக்கிறார். அப்புறம் பல பல கட்டங்களாக போக இருக்குது. 234 தொகுதிக்கும் போவார் போல் இருக்குது. ஸ்டாலினும் இந்த பக்கம் ஆரம்பிச்சிருக்காரு. இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்க்க வேண்டியது, செப்டம்பரில் விஜய் களத்துக்கு வரப்போகிறார். விஜயும் தெரு தெருவாக போக ஆரம்பித்தார்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து வேடிக்கை இருக்குது. எந்த பக்கம் ஓட்டு அதிகமாக திரும்பும், அவர் யார் ஓட்டை உடைக்கிறார், ஸ்டாலின் ஓட்டையா எடப்பாடி ஓட்டையான்றதை பார்க்கணும். எடப்பாடியை பொறுத்தவரையிலும் தொடர் தோல்விகள். ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 19, 21, 24 தொடர்ந்து தோல்வி தான் அவருக்கு. அந்த தோல்வி முகத்திலேருந்து பார்க்கும்பொழுது இந்த யாத்திரை என்பது அவருக்கு மிக மிக முக்கியமானது. 26 அதிமுகவுக்கு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ். உண்மையிலேயே அது வாழ்வா சாவா. தோல்வி அடைஞ்சு அதிகாரத்தை இழந்தாங்கன்னா கட்சி மொத்தமாக
காங்கிரஸ் எம்ஜிஆர் கையில் கரைஞ்ச மாதிரி அதிமுக வந்து
கரைஞ்சிடும். காங்கிரஸ் எம்ஜிஆர் கிட்ட கரைஞ்ச மாதிரி கண்டிப்பாக இது இவங்கக்கிட்ட கரைஞ்சிடும், திமுக கிட்ட கரைஞ்சிடும். கட்சி ஏற்கனவே கரைய ஆரம்பிச்சிடுச்சு. பிஜேபியோடு சேர்ந்ததில் இந்த ப்ராசஸ் இன்னமும் எக்ஸ்படைட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது இந்த ப்ராசஸில், இந்த பயணத்தில் இவர் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறார், என்ன பேச போகிறார், இதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு நாள் தான் ஆயிருக்குது, பார்ப்போம்.
கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு முரண்பாடு இருக்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி நிலைக்காது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து பல பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ நேற்று அந்த கூட்டத்தில் பார்க்குறப்போ அதிமுக கொடிக்கு கூட பாஜகவோட கொடி வந்து அந்த இடத்துல பறக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, கூட்டணி வந்து உடையாது. நிறைய நெருடல் வந்தாலும் உடையாது. கூட்டணியை உள்ளேருந்து இழிவுபடுத்துகிற வேலையை பாஜக தொடர்ந்து செய்யுது. அதிமுகவை எவ்வளோ தூரம் பலவீனப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் அண்ணாமலையும் அமித்ஷாவும் பலவீனப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பிஜேபியில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு பிரிவினரும் வந்து பலவீனப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பிரிவினர் எடப்பாடிக்கு ஆதரவாக பேசுவாங்க. இப்போ நேற்று நயினார் நாகேந்திரன் வந்து என்டிஏ முதலமைச்சராக எடப்பாடி வருவார்னு தெளிவாக சொல்கிறார். ஆனால் பாருங்கள், இன்னும் 4 நாளில் அல்லது 5 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளே அந்த பாத யாத்திரை நல்லா போயிட்டு இருக்கும்போதே அண்ணாமலை வேறு மாதிரி பேசுவார். நாங்கள் கூட்டணி ஆட்சிலாம் இல்லை, பிஜேபி ஆட்சி தான் அப்படின்னு ஏடாகூடமாக பேசுவார். அதை கூட்டணியை கெடுக்கிறதுக்கான வேலைகளை அவர் செய்வார். அதுக்கு அமித்ஷா ஆசீர்வாதமும் இருக்குது. அமித்ஷா வந்து நேற்று 7ஆம் தேதி சென்னை வருவதாக இருந்தது. அது எதனால் தள்ளி போச்சுன்னு தெரியல.
இந்த கூட்டணி உடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இதை உரு கொலையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஊரு குறைஞ்சிரும்.
அதாவது இதை வந்து எடப்பாடிக்கு நல்லா மவுசு கூடுது ஒரு வேளை அப்படின்னு கீழ்மட்டத்தில் தகவல் வருதுன்னா அதுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேச்சுக்களை வந்து அண்ணாமலை பேசுவார். மற்றவங்க பேசுகிறாங்களோ ஆமாம் பேசுவார்.
அண்ணாமலையோ, எச் ராஜாவோ, கருணாகரோ அண்ணாமலை.
மெயின் எஸ்ராஜ் இவர் பேசுவார், அண்ணாமலை பேசுவார். ஆகவே எடப்பாடி முதலமைச்சராவதில் திமுகவுக்கு எவ்வளவு கோபமும் எதிர்ப்பும் இருக்கிறதோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாக அண்ணாமலைக்கு இருக்குது. இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரே சமூகத்தை சார்ந்த ஓட்டு, ரெண்டு பேரும் ஒரே பகுதியை சார்ந்தவர்கள். அதனால் இந்த கூட்டணிக்கு எதிராக வரும் நாட்களில் பிஜேபியிலேருந்து யாராவது பேசாமல் இருந்தால்தான் நீங்கள் ஆச்சரியப்படணும். பேசினா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதையும் நம்ம முதல்ல கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் பார்க்கணும். தெளிவாக பிஜேபியோட நோக்கம் தெரியுதுங்க. ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒன்று ஒழிஞ்சாதான் நம்ம வளர முடியும். திமுக ஒன்றும் இப்போதைக்கு பண்ண முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஸ்டேட் பவர் இருக்குது.
பழைய 2010
அண்ணா திமுக ரொம்ப பலவீனமாக தான் இருக்குது. மூணாக உடஞ்சு கிடக்குது, ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஜெயலலிதா இருக்கும் செத்ததுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு 10% ஓட்டு வெளியில் போயிருக்கு. 30லேருந்து 32லேருந்து 35% அந்த கட்சிக்கு இன்றைக்கி 20% கீழே தான், 20% தான். ஒரு 3% ஜெயலலிதா இறந்தோடனே வெளியில் போச்சு. அதுக்கு பிறகு மிச்சம் ஒரு 5% குறையாமல் சமீபத்தில் போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே வெளியில் போயிடுச்சு. ஸோ கையில் 20% தான் எடப்பாடி வச்சுக்கிட்டு இருக்கார். இதில் ஓபிஎஸ் எல்லாம் அவர் சேர்த்துக்காமல் விட்டார்னா எடப்பாடி அவர் கண்டிப்பாக பல கிராமங்களில் உடைப்பார்.
ஏற்கனவே தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் டிடிவி இல்லாததுனால ஒரு மிகப்பெரிய சரிவை மூன்றாம் இடத்துக்கு போகிற நிலைமைக்கு அதிமுக இருக்கு.
இது ஆமாம், கரெக்ட்.
டெபாசிட் இழந்திருக்காங்க 7 தொகுதி.
அது இன்னும் நிலைமை மோசமாக போகலாம். அதனால் ஒன்றுபட்ட அதிமுகவை என்ஷூர் பண்ணாமல் இவர் எத்தனை பாத யாத்திரை போனாலும் அது விளங்க போகிறது கிடையாது. இப்போ இந்த கூட்டணியில் யார் இருக்கா அதை சொல்லுங்கள். அதிமுக வாக்கு வங்கி கணிசமாக சரிஞ்சு கிடக்கு. 35% இருந்தது நீங்கள் 20% ஆயிருக்கு.
சரி, 15%.
பிஜேபி அதுக்கு ஒரு 8% தான், 8லேருந்து 10ன்னு அதிகபட்சம் 8%. மூணாவது பெரிய கட்சி அந்த கூட்டில் இந்த பாமக சதறிக்கிட்டு இருக்குது. நீங்கள் அப்பா புள்ள சண்டை நடுத்தரில் வந்து சந்திச்சிருக்குது. அவங்க கட்சியை அவங்களே ஒழிச்சுப்பாங்க. அந்த வேலையை அந்த சிரமத்தை மற்றவங்களுக்கு அப்பாவும் மகனும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த கட்சியில் இருக்கிறது பூரா உதிரி கட்சிகள், லெட்டர் பேடு பார்ட்டிஸ். அந்த லெட்டர் பேடு பார்ட்டிஸோட மொத்த ஓட்டு தமிழ்நாடு பூரா இருக்க ஓட்டும் சேர்த்தாலே அது 1% தான் வரும். இந்த நிலைமையில தான் வந்து இந்த அலையன்ஸ், admk அலையன்ஸ் இருந்துகிட்ருக்கு. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து இதுவரை வரலாறுல இல்லாத அளவுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுகன்ற கட்சி உதயமானதிலிருந்து இன்று வரையில் இவ்வளவு பலவீனமாக அவர்கள் இருந்ததே கிடையாது. அதுதான் இன்றைய யதார்த்தம்.
ஜானகி ஜெயலலிதான்னு பிரிஞ்சிருந்தப்போவுமே வந்து ரெண்டு பக்கமும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
அப்போ கூட இவ்வளோ கிடையாதுங்க, ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஜானி ஜெயணி பிரிஞ்சப்போ கூட ரெண்டு பக்கமும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒற்றுமை வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவங்க ஒன்று கூடி தலைவர்கள் கை தூக்கினாலும் ஓட் பேங்க் கிடையாது. அது நிரந்தரமாக இப்போ பார்த்தீங்கன்னா தினம் பாமகலேருந்து 200 பேர் 300 பேர் 500 பேர் விலகி திமுக அண்ணா திமுகன்னு கொத்து கொத்தா கொத்து கொத்தா சேர்ந்துக்கிட்டே இருக்கான். 3 நாள் முன்னால் விழுப்புரத்தில் பாமகலேருந்து விலகி 250 பேர் நிர்வாகிகள் உட்பட சேர்ந்தாங்க. நேற்றைக்கு முன்தினம் அண்ணா திமுகவில் அதே மாதிரி சேர்ந்துருக்காங்க.
பாமகலேருந்து நிர்வாகிகள் கடலூர்லேருந்து விலகி. ஸோ இது நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, பாமகவுக்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது ஃபியர் ஓவர் the future அந்த கட்சி தொண்டனுக்கு வந்துடுச்சு. அவர்கள் பாமக வாக்கு வங்கி சதவிஞ்சு சின்ன பின்னமாயிட்டிருக்கு. நாளைக்கு ஒரு வேளை அப்பா பிள்ளைக்கு சண்டை நிறுத்தம் ஏற்பட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கண்கள் இணைத்தன இதயம் பணித்ததுன்னு டைலாக் விட்டாலும் போன ஓட்டு போனதும் ஃபினிஷ்ட்.
யாரை நம்புறதுன்னு அப்பாவை பற்றி பொருளை தப்பாக பேசுகிறதும், பிள்ளைய பற்றி அப்பா தப்பாக பேசுகிறதும் மாற்றி மாற்றி
வாக்கா ஆமாம், அது உங்களுக்கு ஜெல் ஆகாது. உங்களுக்கு வந்து கீழே பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு ஒன்றானாலும் அது சரியாகாது. நீங்கள் எலெக்ஷனுக்கு 8 மாதத்தை வச்சுக்கிட்டு ஒரு கட்சிக்குள்ளே அப்பாவும் பிள்ளையும் அடிச்சுக்கிறாங்கன்னா தொண்டர்கள்கிட்ட என்ன பாதிப்பு ஏற்படும்?
இல்லை, அவங்க அடிச்சுக்கிறதோட நிறுத்திக்கிட்டா பிரச்சனை கிடையாது. நிர்வாகிகளை அவரோட நிர்வாகிகளை இவர் நீக்கிறதும், இவரோட நிர்வாகிகளை அவர் நீக்கிறதும்.
இல்லைங்க, அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறதே தப்பு. அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா ஸ்பில் ஓவர் வந்து எங்கே வரும்? கட்சியில் தான் வரும். நீங்கள் அதான் நடந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவர் அவர் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த 2 நேரத்தில் 2 பேரும் கூட்டம் போட்டிருக்காங்க. இவர் நிர்வாக குழு கூட்டம், அவர் நிர்வாக குழு கூட்டம். ஸோ இது என்ன உங்களுக்கு வந்து நாலா வட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து கட்சி வந்து வாக்கு வங்கிக்கு சதறிடும். நிர்வாகி அவன் பக்கம் இருக்கான்றது பிரச்சனை கிடையாது. நாளைக்கு ஒருவேளை அப்பாவும் பிள்ளையும் கை கோத்துக்கிட்டு கை தூக்கி கரங்கோத்து கரங்களை உயர்த்தி சீன் போட்டாலும் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட். தினம் அந்த கட்சியிலேருந்து ஒரு 300 பேர் 500 பேர் உண்மையாகவே விலகி திமுக அண்ணா திமுக ஓட ஆரம்பிச்சிட்டான். ஸோ பாமக கதை ஃபினிஷ். அப்போ admk பிஜேபி அலையன்ஸில் யார் இருக்கா சொல்லுங்கள்?
மூணாவது பெரிய கட்சின்ற ஒரு கட்சி
யாருமே இல்லை. மற்ற அத்தனையும் உதிரி கட்சி, அத்தனையும் letter pad parties, literal letter pad parties. அவங்கள வச்சு நீங்கள் இப்போ எலெக்ஷனில் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
இப்போ தேமுதிகவோட தொண்டர்களும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க, இந்த ராஜ்யசபா சீட் தரல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அவங்க திமுக போகிறாங்கங்க.
அவங்க வருவாங்களா வரலையான்னு தெரியல.
அவங்க அமித்ஷா வந்து தேமுதிக வேணான்னு சொல்லிட்டாருன்னு தகவல். போகிறதுனா போட்டால் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்கள உள்ளே இழுத்துக்கிறதால நமக்கு நஷ்டம் தான். எலெக்ஷன் டைமில் அவங்க செலவையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அவங்களுக்கு லிட்ரலி ஒன்றும் இல்லை நம்ம அமித்ஷா சொல்லியிருக்கார். மிக முக்கியமான ஒரு தலைவர் என்னிடம் சொன்னது தான். அமித்ஷாவோட கூற்று வழக்கமாக எல்லா கட்சியும் உள்ளே இழுத்துக்கணும்னு பார்க்குற அமித்ஷா தேமுதிக விஷயத்தை கையில் எடுத்தப்போ வேண்டாம், அவங்க போகிறதுனா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க நமக்கு வேண்டாம், அவங்களால நமக்கு எந்த லாபமும் இல்லைன்னு சொல்லிட்டாருன்றார்.
2014லேருந்து தொடர்ச்சியாக ஆல்மோஸ்ட் கூட்டணியில் தான் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அவுட்புட்டும் அதில் இருந்த மாதிரி தெரியல.
ஒன்றுமே இல்லைங்க. 14 16 19 21 24 அதில் ஒரு எலெக்ஷன் தவிர மற்ற
மக்கள் நல கூட்டணியை தவிர மற்ற எல்லா டைமும் இவங்க ஒன்றா தான் இருந்தாங்க.
ஒன்றா தான் இருந்திருக்காங்க. இப்போ 21ல் யாரும் சேர்க்கல அவங்கள 2 பேரும். மற்றபடி அவங்க ஏதாவது பாமக பிஜேபி கூட்டணியில் தான், பிஜேபி அலையன்ஸில் தான் இருந்தாங்க. உங்களுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது, லிட்ரலி ஒன்றும் இல்லைன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அமித்ஷா லெவலில் அதெல்லாம் ரொம்ப துல்லியமாக தெரியும். பெரிய ஏஜென்சிஸை வச்சுருப்பாங்க, சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், ரொம்ப துல்லியமாக சயின்டிஃபிக்காக ஸ்டடி பண்ணுவாங்க. தேமுதிகவுக்கு லிட்ரலி ஜீரோன்றாங்க அவங்க. அதனால் போகிறதுனா let them கோன்றார் அமித்ஷா.
அடுத்தது அவங்க எந்த கட்சியில் கூட்டணி சேர்ந்தாலும் பெரிய பேரெல்லாம் பேச முடியாது. ரொம்ப பேசுனாங்கன்னா போயிட்டு வான்னு அனுப்பிடுவாங்க.
கொடுக்குறத வாங்கிட்டு போயிடணும்.
கொடுக்கறத வாங்கிக்கோ. அதில் இன்னொரு மூவ் ஸ்டாலின் ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுறாரு. அது இந்த பக்கத்துலேயும் எதிர், ஆமாம், அது ரொம்ப முக்கியமான ஒரு மூவ். அது என்னென்னா, எவ்வளோ தொகுதி என்ன ஏதுன்றதை தேர்தலில் அறிவிக்கை வந்த பிறகு தான் சொல்லுவேன்றார், பேசுவோன்றார்.
அப்போ இவங்க இப்போ எவ்வளோ வச்சாலும் 10 வேணும், 12 வேணும்.
எங்கே போக முடியாது, நீ என்ன வேணால் பேசு, நான் உன்னை என்கேஜ் பண்ணுறது தேர்தலில் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான். நோட்டிஃபிகேஷன் வந்து எலெக்ஷனுக்கு நடுப்புற ஒரு 3 வாரம் இருக்கும். நீ அந்த நேரத்தில் நான் கொடுக்குறத வாங்கிட்டு போகணும், நான் கொடுக்குறத நீ வாங்கிட்டு போகணும்.
நெக்ஸ்ட் ஆஃப் the moment வேலை பார்க்கறதுக்கே டைம் இருக்குது.
வேலை பார்க்கறதுக்கே டைம் இருக்காது. கவனிக்க வேண்டிய விஷயம் அது. அதனால் வேலை பார்க்கறதுக்கு இல்லைங்க, வேறு அலையன்ஸ்க்கு போக முடியாது. நீ
இவ்வளோ நாள் இந்த ஒரு இடைப்பட்ட காலங்கிற பீரியட்.
எங்கே உனக்கு ஆப்ஷனே இருக்காதுங்க, டைமே இருக்காதுங்க. கடைசி நேரத்தில் தான்.
ஆனால் அந்த டைம்லையும் பாமகவோட டிசிஷன் நம்ம சொல்ல முடியாது.
இல்லை பாமக விடுங்க, பொதுவாக சொல்கிறாங்க, விசிகா சிபிஎம்க்கு சொல்கிறாங்க, தேர்தல் நேரத்தில் தான் அதிக சீட்டு அறிவிக்க சீட்டு அதிகமாக கேட்குறாங்களே சிபிஎம் விசிகான்னா.
தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறமா தான் சீட்டு
அதுக்கு சொல்கிறார் ஸ்டாலின் சொல்லுகிறார், இடப்ப பங்கீடு குறித்து தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு தான் முடிவு செய்வோம்.
அறிவிப்பு வந்தது.
அப்படின்னா என்ன அர்த்தம் அவர் சொல்கிறாரு? நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் பேசுவோம். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பேசும்போது நீ கொடுக்குறத வாங்கிட்டு போகணும், உனக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது.
அது வரைக்கும் முட்டு கொடுத்து தான் இருக்கும்.
அது வரைக்கும் நீ முட்டு கொடுத்துட்டு தான் இருக்கணும். இவங்க தோழமை கட்சிகளோட மிகப்பெரிய நெருக்கடி அதுதான்.
போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, வேலை நிறுத்தம் தொழிற்சங்கள்லாம்,
அது மிக முக்கியமான போராட்டங்க. நாடு தழுவிய அளவில் கிட்டத்தட்ட 30 கோடி பேர் பங்கேற்பாங்கன்றாங்க. பெரிய அளவில் வேலைவாய்ப்பின்மை, தொழிற்சாலைகள் மூடல், புதிய தொழிற்சங்க சட்டங்கள்லாம் வந்து தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தான் உண்டாக்கியிருக்குது. ஸோ நாடு தழுவிய அளவில் நடக்கக்கூடிய அந்த 30 கோடி பேர் கலந்து கொள்ளக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிக முக்கியமானது. அது பாரத் பந்த்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ பந்த்னு சொன்னால் கோர்ட் ஒத்துக்காதுன்னு செய்கிறாங்க. பட் இந்த வேலை நிறுத்தம் மிக முக்கியமான வேலை நிறுத்தம். அரசாங்கத்தின் கவனத்தை மக்கள் பக்கம் ஈர்ப்பதற்காக, சமூகத்தின் பக்கம் ஈர்ப்பதற்காக மேற்கொள்ளப்படுகிற வேலை நிறுத்தம் தான் இது. இந்த வேலை நிறுத்தத்தை நான் முழுவதும் ஆதரிக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து 30 கோடிக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், ஆலை தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், தனியார் துறை எல்லாருமே எல்லா தொழிற்சங்கங்களும் சேர்ந்து தான் இதில் பங்கெடுக்கிறாங்க.
எல்லா தொழிற்சங்கங்களும்.
எக்ஸப்ட் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, மற்றவங்களாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இந்த போராட்டத்தை ஆதரித்து தான் ஆகணும். காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. திமுகவோட ஸ்டாண்ட் இந்த I think இந்த தொழிற்சங்க இதில் திமுகவுக்கும் உடன்பாடுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அரசாங்கம் கலந்துக்காது, தொழிற்சாலைகளில் வேலை நிறுத்தம் நடக்கும் தான் நினைக்கிறேன். இந்த போராட்டம் மிக முக்கியமான போராட்டங்க,
ஏன்னா பல இடங்களில் பணியாளர் பற்றாக்குறையே நிறைய இருக்கு.
மிகப்பெரிய அளவில் இருக்குது. மத்திய அரசுலையும் இருக்குது, மாநில அரசுலையும் இருக்குது. Both state and central governments. மத்திய அரசு ரொம்ப மூர்க்கத்தனமாக அது நடந்துகிட்டு இருக்குது. மிகப்பெரிய அளவில் இப்போ ஒரு தவறான பொருளாதார கொள்கைகளை இன்றைக்கி இந்தியா வந்து மிக மோசமான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நடக்கிற போராட்டங்கள் இதெல்லாமே, இதெல்லாம் மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்கள்.
நிச்சயமா.
அதனால் இவங்க அடுத்து நான்
அடுத்த கட்ட இளைஞர்களை நோக்கி நகர்த்துறதுக்கான ஒரு போராட்டம், இளைஞர் வேலை வாய்ப்பு சார்.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பாரத் பந்த்னு சொல்லக்கூடிய Bharat strike, India all India ஸ்ட்ரைக்கில் திமுகவோட ஸ்டாண்டு வந்து அவங்களும் இதை ஆதரிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல சார்.
ஓப்பனாக சொல்லலை, அந்த தொழிற்சங்கங்களானா பங்கேற்கிற மாதிரி இருக்காங்க.
dmk லேபர் யூனியன் மட்டும் ஆதரிக்குது. அப்போ கவர்மெண்ட்டோட ஸ்டாண்ட் என்னன்னு இந்த கேள்வி வருது. இப்போ நம்முடைய தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி எதிர்கட்சி தலைவர் ஆளும் மாநிலம், அதேமாதிரி ஆந்திராவில் இவர் சித்தராமையா கர்நாடகாவில், ஆந்திர பிரதேஷில் வந்து ஜெகன் தான் தோத்துட்டார் இவர் சந்திரபாபு நாயுடு, அவர் ஸ்ட்ரைக் ஆதரிக்க மாட்டார்.
டி.கே. சிவகுமார், சித்தராமையா, ஜெகன், சரி சரி, இவர் சந்திரபாபு நாயுடு,
மற்றவங்க கதெல்லாம் என்னன்றது பினராயி விஜயன், மேற்கு வங்கத்தில் மமதா பானர்ஜி.
கேரளா இவர் பினராயி விஜயன்,
ஸோ நம்ம உத்து பார்க்கணும் இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு.
பஞ்சாப்ல பகவந்த் மான்.
நிச்சயமாக இது கவனிக்க வேண்டியது. இந்த வேலை நிறுத்தத்தில் யார் பங்கு பெறுகிறார்கள் பங்கு பெறவில்லை என்பது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. யார் எந்த பக்கம் நிற்கிறாங்கன்றது தெரிஞ்சிடும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க அது. இந்த 30 கோடி தொழிலாளர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த போராட்டம் என்பது இந்தியாவின் பொதுத்துறையை காப்பதற்கும் விலைவாசி உயர்வை தடுப்பதற்கும் தான் தோன்றித்தனமாக அரசாங்கங்கள் செயல்படுவதை, கூச்ச நாச்சம் இல்லாத குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் செய்வதை எதிர்த்தும் நடத்தக்கூடிய ஒரு போராட்டம். அவங்க இதை சொல்லாட்டி கூட அதையும் நம்ம கவனத்தில் வச்சு தான் இந்த எதிர்ப்பாக இதை பதிவு பண்ணணும். நிச்சயமாக வந்து மிக மிக முக்கியமான மக்களின் 140 கோடி மக்களின் கவனத்தை பற்றி எரிந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை மீது திருப்புவதற்கான ஒரு போராட்ட வடிவம் தான் நாளைக்கு நடைபெற இருக்கின்ற ஹவுஸ் டு ஹவுஸ் பந்த் என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
இந்த போராட்டம். ஆனால் முன்னாடி காலத்துங்களில் நடக்கிற பந்துக்கும் இப்போ நடக்கிற பந்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. முன்னாடி காலத்தில் பந்த் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் தண்ணி கூட எதுவுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு, பெருசாக யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி தான் நடக்குது அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
மக்கள் பழகிட்டாங்க. இந்த கான்செப்ட் ஆஃப் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் நான் அவுடேட்டட் ஆகிட்டு இருக்குது. நான்லாம் 30 வருஷத்துனால பார்த்துருக்கேன். ஸ்ட்ரைக்குன்னா அல்லகோலப்படும், ஸ்தம்பிக்கும் ஸ்தம்பிக்கும்.
ஒரு சில சினிமாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா
பேருந்துகள் ஓடாது, ரயில் ஓடாது, தனியார் போக்குவரத்து ஓடாது, கலவரங்கள் வெடிக்கும்.
கலவரங்கள் வெடிக்கும் ஒரு சில
ஒன்லி ஆம்புலன்ஸு, ஃபயர் சர்வீஸ் தவிர வேறு எதுவுமே இருக்காது. ப்ரைவேட் ஆட்டோஸ், காரு, டாக்ஸிலாம் ஓடாது. இன்றைக்கி எல்லா ப்ரைவேட் காரும் டாக்ஸியும் இப்போ பொது வேலை நிறுத்தத்தில் ஓடுது. ஏன்னா அன்றாட வாழ்க்கை பிரச்சனை. ஸ்ட்ரைக்குன்றதோட, அதாவது தொழிலாளர்களுடைய போராட்ட வடிவங்களே இன்றைக்கி மாற வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. பழைய போராட்ட வடிவங்கள் ஸ்ட்ரைக்கெல்லாம் அரசாங்கம் அன்றைக்கி அடிப்பணிச்சது. ஓரளவாவது மனசாட்சி உள்ள ஆட்சியாளர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தாங்க. முதல்ல இப்போ இதுவும் வந்து உங்களுக்கு வந்து கேபிட்டலிசமும் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு குரூடாக வளரல.
ஒரு கண்ட்ரோலில் இருந்துச்சு. அந்த எல்பிஜி பாலிசிலாம் ரொம்ப பரவலாக
கண்ட்ரோல்டாக இருந்ததுன்றவர் ஒரு இவ்வளோ க்ரூடாக வரல. இப்போ வந்து இந்த கன்சியூமரிசமும் வந்து மிகப்பெரிய அளவில் தலை தூக்கி ஆட ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு நாள் தன்னோட எந்த சுகத்தையும் எந்த மனிதனும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதனால் ஸ்ட்ரைக்ஸ், the concept of ஸ்ட்ரைக்ஸே வந்து அவுடேட்டடாக மாறிக்கிட்டு இருக்குது இன்றைக்கி. இந்த பின்புலத்தில் மோடி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து நடக்க, மூணாவது கவர்மெண்ட் மோடி வந்த பிறகு நடக்கிற ஃபஸ்ட்டு பொது வேலை நிறுத்தம்னு நினைக்கிறேன். இதை நம்ம பந்துன்னு சொல்லாமல் பொது வேலை நிறுத்தம்னு சொல்லணும். நான் பொது வேலை நிறுத்தத்தை திமுகவோட ஸ்டாண்டு இந்த இதில் என்னன்றது எனக்கு தெரியல.
தெரியாமல் பேசக்கூடாது.
ஏன்னா டிஎன்பிஎஸ்சிலையும் எக்கச்சக்க பணியாளர் பற்றாக்குறைன்றது இருக்குது, மின்வாரியத்தில் இருக்குது, போக்குவரத்து துறையில் இருக்குது, ஆசிரியர்
எஸ் எஸ், இது வந்து பழைய தூக்கி அவங்க திமுகவில் சேவல் மேலே அல்லது கட்சி மேலே போட்டுட்டு தப்பிச்சுப்பாங்களா அல்லது அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களா நம்ம பார்க்கணும். இன்றைக்கி எல்லா கட்சிகளுமே வந்து கிட்டத்தட்ட இதுக்கு பாரத் பந்துக்கு அறைகோல் எடுத்திருக்காங்க. மார்ச் 31 தொழிலாளர் விரோத போக்குகளை கண்டிக்கிற பாஜகவோட தொழிலாளர் போக்குகளை கண்டிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பந்துக்கு என்ன ஆதரவு கொடுக்குது? முதலமைச்சராக ஸ்டாலின் பந்தை ஆதரிக்க முடியாது, அது சட்டவிரோதமானது.
கட்சி தலைவரா
கட்சி என்ன செய்ய போகுது, கட்சி என்ன செய்ய போகுதுன்றது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இவ்வளோ நேரம் உங்களை பொண்ணா நேரத்துக்கு பண்ணி.
நன்றி சார், நன்றி சார்.